அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பென்சால்டிஹைடு அமோனியா கூட எப்படி வினை புரியுது, இந்த வினைக்கான சமன்பாட்டை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஆல்டிஹைட் கீட்டோனில் அசிட்டால்டிஹைட், ஃபார்மால்டிஹைட், பென்சால்டிஹைட், அசிட்டோன் இவங்களாம் ஒரு ஒருத்தரும் அமோனியா கூட எப்படி வினை புரியுறாங்க அப்படிங்கிற வினைகள் எல்லாமே முக்கியமான வினைகள் தான். நம்ம ஏற்கனவே acetaldehyde, benzaldehyde, sorry formaldehyde, acetone இவங்களாம் அமோனியா கூட எப்படி வினை புரியுறாங்க அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பென்சால்டிஹைட் அமோனியா கூட எப்படி வினை புரியுது பார்க்கலாமா? உங்கள் எல்லாருக்குமே கட்டாயமாக பென்சால்டிஹைடோட ஃபார்முலா தெரியும், அமோனியாவோட ஃபார்முலாவும் தெரியும். பென்சால்டிஹைடோட ஃபார்முலா என்னது? C6H5CHO. அமோனியாக்கு NH3. இப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த வினையில் 3 மூலக்கூறுகள் பென்சால்டிஹைட், 2 மூலக்கூறுகள் அமோனியா கூட வினை புரிய போகுது. இந்த ammonia acetaldehyde, benzaldehyde, formaldehyde, acetone இவங்க கூட வினை புரியிறப்பெல்லாம் H2O வெளியேறும். ஆனால் ஒரு ஒரு வினையிலையும் ஒரு ஒரு பேட்டர்னில் ஒரு ஒரு ஸ்டைலில் இந்த H2O வெளியேறும். இப்போ இங்கே எப்படி 3 மூலக்கூறுகள் பென்சால்டிஹைடு, 2 மூலக்கூறுகள் அமோனியான்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. நீர் மூலக்கூறு வெளியேறும்னு நான் சொல்லிட்டேன். இங்கே எத்தனை நீர் மூலக்கூறுகள் வெளியேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நீர் மூலக்கூறுகள் வெளியேறும். சரியா? அப்போ 3 O 6 H வெளியில போகணும். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது 3 2 5 மூலக்கூறுகள் மொத்தமாக வினை புரியறதுனால கிடைக்கிற விளைபொருள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான குறுக்க விளைபொருளாக இருக்கு. 3 O வேணும் இல்லையா? O யார்கிட்ட மட்டும்தான் இருக்கு? பென்சால்டிஹைட் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்போது அவங்க 3 பேரும் ஓவை கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அமைப்பை நான் எழுத போகிறேன். பாருங்க, C6H5 CH double bond O. So O போகுது, அதனால ஓவை இந்த பக்கம் நீட்டி எழுதியிருக்கேன். அதே மாதிரி இன்னொருத்தர் C6H5 CH double bond O. இப்போ மூணாவது மூலக்கூறு இப்படி திருப்பி எழுதுங்க, C6H5 C double bond O. அப்படியே ரிவர்ஸில் எழுதுறீங்க, அவ்வளவுதான்.
இப்போ ரெண்டு அமோனியாவை எழுதணும். இந்த ஓ போகும்போது இதுக்கு ஒரு H2 வேணும், ரைட்டா? அப்போது NH2 ஒரு ஹெச்சை நான் இப்படி பிரித்து எழுதிடுறேன். அதே மாதிரி இன்னொரு அமோனியா இருக்குல்ல, இந்த ஓக்கும் ஒரு H2 வேணும். ஸோ NH2H. சரி, நீங்கள் ஏன் இந்த ஹெச்சை பிரித்து எழுதினீங்க அப்படின்னா, H2 போயிட்டா மிச்சம் ஹெச் தான் இருக்க போகுது. அதை பாண்டு போட்டு ஏன் நீட்டி எழுதியிருக்கேன்னா இந்த ஓ கூட போக போகுது. அப்போ பாருங்க எப்படி போகுது. இந்த ஓவும் இந்த H2வும் சேர்ந்து ஒரு நீர் மூலக்கூறு. இந்த ஓவும் இந்த H2வும் சேர்ந்து ஒரு நீர் மூலக்கூறு. இந்த ரெண்டு ஹெச்சும் இந்த ஓவும் சேர்ந்து ஒரு நீர் மூலக்கூறு. ஸோ இங்கே முக்கியமாக ஒருத்தரை எழுதணும் ப்ளஸ்ன்னு. சப்போஸ் நீங்கள் ப்ளஸ் போடலை, அப்படியே தப்பு தான். இப்போ விளைபொருள் என்ன கிடைக்குது பாருங்க. C6H5CH இருக்கா? C6H5CH, அப்புறம் கீழே ஒரு C6H5CH இருக்கா? ரைட்டா? இப்போது இங்கே என்ன இருக்குது? என் இருக்குது, இங்கேயும் என் இருக்குது. ஸோ டபுள் பாண்ட் என் போட்டாச்சா? இங்கே இருக்க டபுள் பாண்ட் என் ப்ளஸ் எடுத்துடணும், H2Oவில் எடுத்துடணும். டபுள் பாண்ட் அப்படியே எண்ணெய் கனெக்ட் பண்ணிவிடுங்க. டபுள் பாண்ட் அப்படியே எண்ணெய் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஓ ரெண்டு H2O எடுத்துக்கிட்டு போச்சு. ஆனால் இந்த ஓ பாருங்க, இவருக்கிட்ட இருந்து ஒரு ஹெச், இவருக்கிட்ட இருந்து ஒரு ஹெச். அப்போ இங்கே இருக்கிற டபுள் பாண்டை இவருக்கு கொடுக்கணும், இவருக்கு கொடுக்கணும். அப்போ டபுள் பாண்டை நான் இப்படி பிரித்து எழுதுறேன். புரியுதா? இது டபுள் பாண்டு தான். இங்கே ஒரு ஹெச் போச்சு, இங்கே ஒரு ஹெச் போச்சு. அதனால இப்படி ஒரு பாண்ட், இப்படி ஒரு பாண்டு போட்டுடுறோம். CH C6H5. இந்த சேர்மத்துக்கு பேர் ஹைட்ரோ பென்சமைடு. ஹைட்ரோ பென்சமைடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.